Ayyanar துணையில் இன்னைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். நிலாவோட அம்மாவும் அண்ணியும் வந்துட்டு நிலா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நிலா, நீ இப்படி ஒரு நாலஞ்சு மாதம் கூட ஆகலை கல்யாணம் ஆகி இப்படி டிவோர்ஸ்ன்னு வந்து நிற்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா, நான் உன்கிட்ட சொல்லாமல் இந்த விஷயம் எப்படிம்மா உனக்கு தெரிஞ்சுது, அதை முதல்ல சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொல்லிடுறாங்க, இப்போ என்னடி உனக்கு பிரச்சனை, நான் கேட்ட கேள்விக்கு மொதல் பதில் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா நீ சொல்லுமா, நான் அதுக்கப்புறம் மற்ற விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவோட அம்மா சொல்கிறாங்க, எல்லாம் மாப்பிள்ளை தாண்டி கால் பண்ணி சொன்னார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஷாக்காக கேட்குறாங்க. இல்லடி உன் வீட்டுக்காரர் தாண்டி கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்னவோ, நீ எதுக்காக அவங்க சொன்னதை கேட்டெல்லாம் நம்பி இங்கே வந்து என்னை கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் என்னடி ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே டிவோர்ஸ்ன்னு வந்து நிற்கிறீங்க, எங்களுக்கு பதட்டமாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நிலாவுக்கு வந்து ரொம்பவே கோவம் வருது. என்ன இவரு எப்படி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு நம்ம மானத்தை வாங்குறாரே, இதில் என்னதான் இவருக்கு பிரச்சனை டிவோர்ஸ் வாங்குறதுலன்னு சொல்லிட்டு நிலா திரும்பி ப பழைய மாதிரியே கோவப்பட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க சோழனை. சோழனும் நினைக்கிறாங்க, ஐயோ இப்படி போட்டு உடச்சிட்டாங்களே இவங்க, நான் வசமாக மாட்டிக்கிட்டேனே, திரும்ப திரும்ப மாட்டின்னு முழிக்கிறேனே, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் க்யூட்டாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வரப்போகிற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.